ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான தூத்துக்குடி ஸ்டைலில் வந்து பிச்சிப்போட்டசிக்கன் தான் செய்ய போகிறோம். ஹோட்டல் ஸ்டைலில் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து நல்ல சிக்கன் ஒரு கால் கிலோ எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எலும்போடு எடுத்து வைக்கலாம், எலும்பு இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து எலும்பு இல்லாமல் போன்லெஸ் தான் வாங்கியிருக்கேன். நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன். அதனால தான் அந்த மஞ்சள், ஏன்னா கிருமி நாசி தான் இருக்கக்கூடாதுக்காக மஞ்சத்தூள் போட்டு கழுவிருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம வந்து அதுக்கு இந்த ஒரு சின்ன கப்பன் சாஸில் ஒரு முக்கால் கப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதை வச்சு நம்ம வேக வைக்க போகிறோம். உப்பு, மஞ்சத்தூள், மிளகா மிளகாத்தூள் வேணால் ஒரு சிட்டிகை, இல்லைன்னா ம மஞ்சத்தூள் மட்டும் போட்டு ஒரு மூணு விசில் நீங்கள் வச்சுருங்க. ஹையில் வச்சு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்தது பார்ப்போம். இப்போ குக்கரில் வச்சுருவோம். இந்த சிக்கன் நல்லா கழுவியாச்சு. மஞ்சத்தூள்லாம் போட்டு கழுவுனா நமக்கு ரொம்ப நல்லது உடம்புக்கு, வேறு ஒன்றும் இல்லை. இந்த பாருங்க, நல்லா போன்லெஸ் சிக்கன் தான் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா அது ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் ஊர் சைட்லலாம் சாப்பிடும்போது பரோட்டாக்கெலாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா பரோட்டாக்கும் டேஸ்ட்டாக இருக்குது. ஊற்றியாச்சு சும்மா ஒரு கால் கப்பு. இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் சும்மா கொஞ்சம், இந்த சுவைக்கு கொஞ்சம் மிளகாத்தூள் வேணால் போட்டுக்கலாம். ஏன்னா அந்த சுவை இதில் ஊறும், நமக்கு அப்புறமும் போடலாம். சும்மா கொஞ்சம் இவ்வளோ உண்டு கால் உப்பு. உப்பு வந்து ஒரு கால் உப்பு தான் போடுறேன். நம்ம அப்புறம் சமையலுக்கு போடணும். இப்படி போட்டு ஒரு கலக்கி கலக்கிங்க கையில். ஏன்னா அந்த மசாலா பிடிக்கணும் இல்லை உங்களுக்கு. ஒரு சிக்கன் வெந்துடும். ஆனால் இதோடைய இது நல்லா நம்ம வெந்தோன்னே கையில் பிச்சு போடணும். அதனால் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இருக்கிறதுக்காக தான் மூணு விசில், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ மூடியாச்சு. ஸ்டவ் பற்ற வச்சு வச்சுருவோம். ஸ்டவ் பற்ற வச்சு வச்சாச்சு. இப்போ அடுத்தது என்னென்ன தேவைகளை நம்ம டக்குன்னு பார்த்துடலாம். அதுக்குள்ளே அது வேகட்டும். நமக்கு நல்லா ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று நல்லா நீள வாக்கில் அரிஞ்சிக்கணும். எல்லாம் அரிஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு. தக்காளி ஒரு அரை. அதாவது இது வந்து மினிமம் ஒரு வீட்டில் ஒரு ஃபேமிலிங்க நாலு பேர் இருந்தீங்கன்னா அழகாகவே சாப்பிட்லாம், நல்லா திருப்தியாக சாப்பிட்லாம். அதுக்காக அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் நம்ம காரத்துக்கு தப்ப எவ்வளோ நாளும் சரி, ஒரு பச்சை மிளகாய் நல்லா நாலாக கீறி போடணும். மீதி வந்து இப்படி இவ்வளோ சின்ன சின்னதாக கட் பண்ண அந்த கார டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குடமிளகா வேணுன்னா உங்களுக்கு போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்ருங்க. நான் இந்த சின்ன குடமிளகா ஒரு சின்ன கால் பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி எவ்வளோ நாளும் போடலாங்க, அவ்வளோ நோய் எதிர்ப்பு சக்தி, அதனால் நிறையாவே எடுத்து வச்சுருக்கேன் உங்களுக்கு. கருவேப்பிலை எக்கச்சக்கம் வச்சுருக்கேன். இந்த பிச்சுப்பட்ட கோழிக்கு வந்து கருவேப்பிலை தான் சூ சூப்பராக. அப்படி சாப்பிடும்போதெல்லாம் அந்த கருவேப்பிலை இருக்கும் பாருங்க, அம்மா சொல்லும் போதே வச்சு ஊறுது. அப்புறம் இஞ்சி பூண்டு ஒரு அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், இஞ்சி பூண்டு விழுது. அப்புறம் தேவையான எண்ணெய் இதோ கால் இது ஒரு நமக்கு எப்படி ஒரு சின்ன குழிக்கரண்டிக்கு ஒரு குழிக்கரண்டி இருக்கும் உங்களுக்கு அவ இதுக்கு. அப்புறம் ம மிளகாத்தூள், மிளகு சீரகத்தூள், உங்களுக்கு மஞ்சத்தூள் வேணுன்னா போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் நம்ம போட்டுட்டோம், அதனால் உங்களுக்கு வேணுன்னா போட்டுக்கோங்க, வேணுன்னா விட்டுருங்க. அப்புறம் சோம்பு தாளிப்புக்கு சோம்பும் சீரகமும் எடுத்து வச்சுருக்கேன். சோம்புனா பெ இது பெருஞ்சீரகம்னு சொல்லுவோம்ல அது, அவ்வளோதான். இது அவ்வளோதான் நமக்கு. இப்போ அரிஞ்சிட்டு வந்துடும். அதுக்குள்ளே அது வேகட்டும், டக்குன்னு முடிஞ்சிடும் நமக்கு. நீங்கள் தோசை சட்டிலேயே அழகாக பிரட்டினாலும் சரிதான், கடாயில் வச்சாலும் சரிதான், அது உங்கள் விருப்பம்.
விசில் வரப்போகுது. அந்த முதல் விசில் வந்துருச்சு, இன்னும் ரெண்டு விசில். இப்போ நம்ம விசில் போயிடுச்சு, நம்ம எடுத்தாச்சு. இப்போ சும்மா அந்த உள்ளே இருக்க கேஸ் தான் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. பாப்போம் வந்து பாருங்க, அந்த மூணு விசிலில் வெந்துருச்சு. கொஞ்சோண்டு தண்ணி இருக்குது. அந்த தண்ணியை வந்து நம்ம கீழே ஊற்றக்கூடாது. நம்ம வதக்கும் போது அது தண்ணி யூஸ் ஆகும். வெறும் சிக்கனை மட்டும் எடுத்து சிக்கன் கொஞ்சம் ஆறு நல்லா உங்களுக்கு ஆறுனா தான் நம்ம கையில் பிச்சு போட முடியும். அதை ஆற வச்சுருவோம் சிக்கனை. எல்லாருமே செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் திருநெல்வேலியில் தூத்துக்குடி பக்கம்லாம் எங்கள் ஊருக்கெலாம் போனால் கண்டிப்பாக இந்த பொரிச்ச பரோட்டா சாப்பிட்டுங்க தூத்துக்குடிக்கு போவோம் நாங்கள். பொரிச்ச பரோட்டா, பீச் பரோட்டா, சாதா பரோட்டா எல்லாமே சொல்லுவாங்க. இது இவ்வளோண்டு தண்ணி இருக்குது. இந்த தண்ணி நம்ம அதில் வெங்காயம் வதக்கிட்டு ரசம் சும்மா அந்த கிரேவிக்காக போட்டலாம். இது நல்லா ஆறினோடனே இந்த ஆனால் நம்ம இது மாதிரி பஞ்சு மாதிரி ஆகிடுது. இப்போ கையில் வச்சா இந்த அளவுக்கு, அதுக்கு தான் வேற ஒன்றும் இல்லை. மூணு நீங்கள் கையில் பிச்சாலும் சரி தான், இப்படி பிச்சாலே நல்லா இப்படி பிச்சு விட்ருங்க. இந்த இப்படி கையில் பிச்சா சூடாக இருக்குது. இந்த இப்படி பிச்சு பிச்சு போடுங்க, நல்லா சாஃப்டாகிடும் இந்த சிக்கன். அதுபோல் நம்ம போய் கடை சட்டி, நான் சட்டி வைக்கல, இரும்பு தோசை சட்டி தான் வச்சுருக்கேன். ஏன்னா அதுதான் சூப்பர் உங்களுக்கு. இரும்பு தோசை தவா வச்சாச்சு. ஸ்டவ் ஆன் லைட்டாக ஹையில் வச்சுப்போம். இப்போ எண்ணெயை ஊற்றிடுவோம். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க ஆயிலை ஊற்றிடுவோம். ஆயில் இது கொஞ்சம் நம்ம கரெக்டாக ஒரு குழிக்கரண்டி ஊற்றிருக்கேன் உங்களுக்கு. ஆயில் கா சூடாகணுன்னா சோம்பும் சீரகமும் போட்டுருவோம். எல்லாம் ஒன்று ஒன்றா அப்படியே போட்டுக்கிட்டே இருக்கணும் நம்ம. டக்கு டக்குன்னு பொரிஞ்சிருச்சு. இப்போ இந்த வெங்காயம் அரிஞ்சு வச்ச வெங்காயம் எந்த நீட்டுக்கு அரிஞ்சிருக்கேன்னு பார்த்துங்க. இந்த நீட்டுக்கு தான் அரியணும் வெங்காயம். சிம்மில் தான் வச்சுருக்கேன். நல்லா கலர் மாறணும். ஏன்னா இதில் தான் சூப்பராக செய்வாங்க எங்கள் ஊர்லலாம். அது மாதிரியே ஹோட்டல் ஸ்டைலுன்னு தான் ஹோட்டல் செய்கிற மாதிரியே காட்டிட்டேன் உங்களுக்கு. என்னுடைய சமையல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் ஷேர் பண்ணுங்கள். யாராவது ஒருத்தருக்கு இது கண்டிப்பாக யூஸ் ஆகும். வீட்டில் ஆசையாக செஞ்சு பார்ப்பாங்க. எவ்வளோ பேர் ஹோட்டலுக்கு போகிறாங்க, நம்ம வீட்டிலே செஞ்சிடலாம். கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும் உங்களுக்கு. அப்புறம் டக் நம்ம என்னென்ன அரிஞ்சணும் நம்ம காட்டில் பாருங்க. பச்சை மிளகாய் நல்லா இப்படி அரியணும், நல்லா ரவுண்ட் ரவுண்டாக. ஒரு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். தக்காளி இப்படி அரிஞ்சு வச்சுருக்கேன். அவ்வளோதான். இது நல்லா வதங்கட்டும் நமக்கு. அதுக்குள்ளே சிக்கனை நம்ம பிச்சிருவோம். அது எப்படின்னு காட்டல உங்களுக்கு சிக்கனை. இந்த இப்படி கையில் பிச்சிருங்க. பிச்சாலே டக்கு டக்குன்னு பிய்ய வந்துடும். ஏன்னா நல்லா உங்களுக்கு போன் கூட சிக்கன் இருந்தாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை போனு கூட உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி விருப்பத்துக்கு வாங்கிக்கோங்க. எல்லாத்தையும் இப்படி பிச்சு வச்சுருவோம்.
இப்போ நல்லா ஒரு அரை முக்கால் பதம் வந்துருச்சு உங்களுக்கு. இப்போ வந்து இந்த தக்காளியை போட்டுருவோம். தக்காளி, பச்சை மிளகாய், கா கா கொடை மிளகாவையும் போட்டுட்டேன். எல்லாம் போட்டு நல்லா கிண்டுவோம். ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். வதங்கும் போது இஞ்சி பூண்டையும் போட்டுருவோம். ஏன்னா இந்த பச்சை வாடை போகணும்ல இஞ்சி பூண்டில். இப்போயே வாசனை சூப்பராக வர ஆரம்பிச்சிருச்சு உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா முக்கா நல்லா வெ வந்துருச்சு, வதங்கி வந்துச்சு, எண்ணெயும் பிரிஞ்சு வருது உங்களுக்கு. இந்த டைம் நல்லா கொத்தமல்லியை இது கருவேப்பிலையை இப்படி உருவி போட்டுருங்க. கருவேப்பிலை நிறைய போடணும் நம்ம, அதுதான் டேஸ்ட்டு உங்களுக்கு. ஏன்னா நோய் எதிர்ப்பு சக்தி வேறு, முடி நல்லா வளரும், முடி வளர்ச்சியை தரும் உங்களுக்கு. இப்போ மிளகாத்தூள் நம்ம காரத்துக்கு ஏற்ப, ஏன்னா இதில் நமக்கு இஞ்சி பூண்டு போட்டிருக்கோம், பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், அதனால பார்த்து போடலாம். இவ்வளோண்டு ஒரு கால் ஸ்பூன் நான் போடுறேன். உங்கள் காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க, அவங்கவுங்க காரங்களுடைய விருப்பம் தான். மஞ்சத்தூள் நமக்கு வேண்டாம், முதலே போட்டாச்சு. பெப்பர் அதுமாதிரி மிளகும் சீரகமும் சேர்த்து தான் அரைச்சி வச்சுருக்கேன். இந்த இவ்வளோ அளவு உங்களுக்கு அதெல்லாம் போட்டால் தான் சூப்பராக இருக்கும். உப்பு சிக்கனில் போட்டுட்டோம். இப்போ நம்ம இந்த மசாலாவுக்கு தக்க உப்பு இதை இவ்வளோ எல்லா உப்பும் உங்கள் சுவைக்கு ஏற்ப தான். இப்போ நம்ம இந்த சிக்கனை வேக வச்ச தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, இந்த தண்ணியை இதில் ஊற்றிடுவோம். ஒரு ரெண்டு செகண்டு எல்லாம் சேர்த்து வதங்கும் சூப்பராக. இப்போ இந்த மனமே அவ்வளோ சூப்பராக வந்துடும் பாருங்க உங்களுக்கு. காரம் எல்லாமே இறங்கிடும் சூப்பராக. மிளகு பார்க்கும்போது எப்படிங்க இருக்குது, அப்படியே அள்ளி வச்சு சாப்பிடணும் போல இல்லை. இப்போ நம்ம இந்த சிக்கனையே நல்லா பிச்சு வச்சாச்சு அழகாக. நமக்கு இன்னும் வேணுன்னா கூட கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கலாம். ஏன்னா பெப்பருடைய சுவை தான் சூப்பராக இருக்கும் எங்கள் ஊர் சைட்லலாம். அவ்வளோதான். இதெல்லாம் தண்ணியே நல்லா சுண்டிடும் உங்களுக்கு, எண்ணெயும் பிரிஞ்சு வந்துடும். ரெண்டே செகண்டில் சூப்பராகிடும். நீங்கள் பரோட்டா கடையில் வாங்கி நம்ம சூப்பராக சாப்பிட்டலாம். இப்போ நம்ம இந்த பிச்சு வச்சதெல்லாம் எல்லாம் போட்டுருவோம். இப்போ ஒரு கிண்டு இப்படி எப்படிங்க இருக்கு பிச்சு போட்ட கோழி சிக்கன்? சூப்பராக பிச்சு போட்ட சிக்கனு. அப்பா அப்பா இப்போவே சாப்பிட போல இருக்குது. வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்குது. சிம்பிளாக முடிஞ்சிட்டு பாருங்க நைட் டிஃபன். எனக்கு பரோட்டா கடையில் வாங்க போகிறேன். ஒரே ஒரு ரெண்டு பரோட்டா, வீச்சு பரோட்டாவும் சாதா ரவுண்டு பரோட்டாவும் வாங்கி சாப்பிட்ற போகிறேன். அவ்வளோதான். இது நமக்கு சைடிஷ்லாம் கடையில் என்ன போடுவாங்கன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா நம்மளே செஞ்சாச்சு, அவ்வளோதான் முடிச்சாச்சு. இனிமேல் மேலே உங்கள் வாசனைக்கு தப்ப கொத்தமல்லி எவ்வளோ வேணாலும் போட்டு நம்ம சூப்பராக சாப்பிட்ற வேண்டியதான். அவ்வளோதான். ஓகே, டேஸ்ட்டு பார்த்துருவோமா? சுவை பார்க்கணும்னா கண்டிப்பாக. ஓகே, டன், ஆஃப் பண்ணிடுவோம். நம்மளுடைய பிச்சு போட்ட சிக்கனையும் நம்ம பரோட்டா கடையில் வாங்கிட்டேன். உங்களுக்கு நமக்கு டேஸ்ட்டுக்காக எனக்கு இதை செஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும்னு ஒரு பரோட்டா வந்து சும்மா அந்த வீச்சு பரோட்டான்னு ஒன்று வாங்கியிருக்கேன். இந்த பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது இப்போ. அப்புறம் சாதா பரோட்டா ஒன்று வாங்கியிருக்கேன். எங்கள் ஊரில் இது பொரிச்ச பரோட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம இதை இப்போ வச்சு சாப்பிட்டு பார்த்துருவோம். வீச்சு பரோட்டா வச்சு சாப்பிட்டு பார்த்துருவோம். ஏன்னா சுவை பார்க்கணும்ல நம்ம கண்டிப்பாக. சிக்கன் எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம இதுக்கு அவங்க கிரேவியும் கொடுத்துருக்காங்க. நம்ம வேணும்னா கிரேவியும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பாருங்க, கிரேவி வந்து கடையில் கொடுத்த கிரேவி தான். உங்களுக்கு அதையும் காட்டிட்டேன். அதையும் வச்சு இதையும் வச்சு தான் சாப்பிட்டா சும்மா சூப்பராக இருக்கும் பாருங்கள். நான் சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. சாப்பிட்ருவோமா நம்மளுடைய பிச்சு போட்ட கோழியை? நம்ம கோதுமை பரோட்டா தான் செய்யணும்னு நினச்சேன், டைம் இல்லை. சரி, ஆனால் இன்றைக்கி இப்படியே வாங்கி இப்படி செஞ்சாச்சு. இன்னொரு நாள் நான் உங்களுக்கு பரோட்டா செஞ்சு காட்டுறேன். இந்த பாருங்க, சூப்பராக வச்சு சாப்பிட போகிறேன். அப்பா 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 உண்மையாகவே அப்படியே சொர்க்கத்துக்கு போயிட்டு வந்த மாதிரி இருக்குங்க இந்த டேஸ்டெல்லாம் பார்த்தா. உண்மை வேறு லெவல், மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இந்த சிக்கனும் பாருங்கள், அவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குது, அவ்வளோ டேஸ்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் ரிலேட்டிவ்க்கும் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி அழகாக எல்லாருமே செஞ்சு ரசித்து ருசிச்சு சாப்பிட்ணும் தான் போடுறேன், வேறு ஒன்றும் இல்லை. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். Okay friends, bye.